ஓம் ஸ்ரீ கசவன ஜோதி மௌன குருவே நமக. ஓம் ஸ்ரீ கசவன ஜோதி மௌன குருவே நமக. ஓம் ஸ்ரீ கசவன ஜோதி மௌன குருவே நமக. ஒருமையால் உலகை ஆண்டு அருமையாம் நிலையில் ஊன்றி வடிவெல்லாம் அன்பென்றும் அன்பினால் இன்பம் கண்டு இருமையும் கடந்து நின்ற திருவுருவே, பொன் போன்று விளங்குபவரே, தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஞானமே, ஈகை மனம் படைத்த கருணையே, நீ வழிவடிவாய் உயிரில் விளங்கி காப்பவரே, உன்னிடம் அன்பு செய்பவர்க்கு கருணை புரியும் தாயே, கருணையே, நித்தமாகி நின்று என்றும் அழியா தன்மையே, இறப்பையும் பிறப்பையும் கருவில் வரையறை செய்த தவமே, அறநெறி நின்ற அருவுருவமே, மௌனத்தில் புலப்படும் சித்த தத்துவ ஞானமே, முயற்சியும் முயற்சியின் பயனுமாய் விளங்கும் மௌனகுருவே, உருவம் அருவம் அருவுருவம் தன்னில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கசவன ஜோதி மௌன குருவே, அன்பும் அறமும் உள்ள இல்லறத்திற்கு உடலும் உள்ளமும் தூய்மை பெறுவதைக் காட்டிலும் சிறந்த அறம் வேறொன்றும் இல்லை என அறிவுறுத்தும் மௌனகுருவே, உலகில் அன்பு நெறி தழைத்தோங்கவும் ஜீவன்கள் அறவழி நின்று பொருள் ஈட்டி இன்பம் துய்க்கவும் உம்மிடம் சரணடைந்தேன். உடலும் உள்ளமும் வருந்தி தவிக்கும் உயிர்களுக்காக விருப்பு வெறுப்புமின்றி உமது திருவருளுக்காக வணங்குகின்றேன். உலகில் எவரோடும் எனக்கு பகையில்லை. கசவன சுவாசமே, உம்மை முன்வைத்து ஜீவன்களுக்கு ஆறுதல் சொல்ல நினைக்கின்றேன். என் வார்த்தைகளில் அருள் கூடட்டும், என் அசைவில் உங்கள் அன்பும் கருணையும் வெளிப்படட்டும். நானும் ஜீவன்களும் வேறில்லை, எனக்கும் மற்றவர்களுக்கும் பிரிவில்லை. கசவன ஞானமே, இந்த இறைபணியில் எனக்கு கர்வம் வராது காப்பாயாக, இதில் இடைஞ்சல் வராது நலம் சேர்ப்பாயாக. சித்த தத்துவ ஞானமே, மாமருந்தே, ஞாலம் தன்னில் எழுந்துருளியுள்ள சிவப்பழமே, ஸ்ரீ கசவன ஜோதி மௌன குருசுவாமி, நின் கமல பாதார விந்தம் துணை. திண்டுக்கல் மாவட்டம் கசவனம்பட்டி என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி ஞாலம் தன்னில் வியாபித்து பசியும் நோயும் பகைமையும் நீக்கி அறியாமை என்னும் இருளை விலக்கி திருவருள் புரிந்திட வருகை புரிந்துள்ள அன்புடன் கூடிய செழுமை நிறைந்த அருளாளர் மகான் ஸ்ரீ கசவன ஜோதி மௌன குரு சுவாமிகள் திருவடிகளுக்கு என் முதற்.